முதல் செய்தி, கடந்த இரண்டு நாட்களாக மழை பெய்கிறது. பார்த்திங்கன்னா டெல்டா பகுதியில் பெரிய அளவில் மழை பெஞ்சது. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே இருபது லட்சம் டன் அளவுக்கு நெல் பயிர்கள் வீணாயிருக்கு அப்படின்னு. பல இடங்களில் வந்து நெல் கொள்முதல் ஒழுங்காக நடக்காதனால இந்த பிரச்சனை ஆயிருக்கு அப்படிங்கிறத edappadi palaniswami அவர்கள், எதிர்கட்சி தலைவர், அந்த பகுதியிலேயே போய் நின்று விவசாயிகளை சந்தித்த பொழுது பல பேரும் க கண்ணீர் விட்டு கதறி அவர்கிட்ட முறையிடுறதை பார்க்குறோம். குறிப்பாக ஒரு பெண் வந்து பெண் விவசாயி, அவங்க நெற்பயிர்களை அப்படியே காட்டிட்டு அவர்கிட்ட கதறி அழுகுறாங்க. அவங்களுக்கு அவர் ஆறுதல் சொல்லியிருக்காரு. அதே போல் பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் என்ன சொல்கிறாருன்னா, நெல் மூட்டைகளுக்கு கமிஷன்லாம் அவங்க வாங்குறாங்க, அதனால தான் கொள்முதல் ஒழுங்காக நடக்கலை அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் சொல்லியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இந்த மழை வெள்ள நிவாரணத்துல இந்த அரசாங்கம் முற்றிலும் தோல்வி அடைஞ்சிருக்கு. என்ன சொன்னேன்? நிவாரணம். அரசாங்கம் எப்படி இருக்குன்னா, நிவா எனக்கு ரணம் உனக்கு அப்படின்னு ஒரு அரசாங்கமா இருக்குன்னு எல்லாரும் சொல்லிக்கிறாங்க.
நீங்கள் ஏதோ சு கூடகமாக சொல்கிறீங்கன்னு நிவாரணம் அப்படிங்கிறத நிவா தனியாக பிரிக்கிறீங்க, ரணம்னு பிரிக்கிறீங்க.
ஆமாம், மக்களுக்கு ரணம், அவ்வளோதான்.
ஆ நிவாங்கிறது யாருன்னு மக்கள் புரிஞ்சுக்கணுமா?
மக்களுக்கு தெரியும், அதெல்லாம் தெரியும், தெரியாது எல்லாமே வந்துட்டு இருக்கு.
அது சமூக வலைத்தளங்களில் போயிட்டுருக்கு. ஆ
ஆகையினால அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் இந்த அரசாங்கம் இருக்கு. நீங்க சென்னை நகரை ஃபோக்கஸ் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி இப்போ சென்னைக்குள்ள வந்து எத்தனை ஐஏ இருபது ஐஏஎஸ் ஆஃபீஸர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. இருபது ஐஏஎஸ் ஆஃபீஸர் என்ன பார்க்குறாங்க, எங்கே இருக்காங்கலாம் எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் இந்த மழைக்கு முன்னால டெல்டா ஏரியால இல்லை மற்ற பகுதிகளை பற்றி இந்த அரசாங்கம் சிந்தித்ததா என்றாகட்டா இல்லை, சென்னையை பற்றி மட்டும்தான் சிந்தித்தது என்பதுதான் முதல் குற்றச்சாட்டு. ஏன்னா சென்னை தான் மீண்டும் வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சென்னை வந்தது. இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் இவங்களே போட்டு ஆட்ட ஆட்டின ஆட்டினது நாலாயிரம் கோடி நாலாயிரம் கோடினாங்க. அந்த நாலாயிரம் கோடிக்கு முன்னால் ஒருத்தர் தொண்ணூறு சதவீதம், ஒருத்தர் தொண்ணூத்தஞ்சு சதவீதம், ஒருத்தர் தொண்ணூற்றி மூணு சதவீதம், ஒருத்தர் எண்பத்தி எட்டு சதவீதம். கடைசியில் கே என் நேரு சொன்னார், அதில் ஆயிரத்தி எண்ணூறு கோடி தான் செலவழிஞ்சிருக்கு, பாக்கி செலவழிக்கல, முப்பத்தெட்டு சதவீதம் தான் வேலை நடந்திருக்கு, பாக்கி நடக்கலைன்னு கே என் நேரு கடைசியில் சொன்னார். இதெல்லாம் இந்த கூத்தெல்லாம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலே அடித்து முடிச்சாச்சு. இப்போவும் என்ன கேட்குறேன், இந்த மழைக்கு அப்புறம் இப்போ போய் வேடிக்கையாக இன்னொரு ஜோக்கும் வருது, நாலாயிரம் கோடி எங்கே போச்சு? நாலாயிரம் கோடியா? அது போன வருஷம் இல்லை, இந்த வருஷம் என்ன வருஷம் வருஷமாக கொடுப்பாங்க அரசாங்கம். உங்களுக்குன்னு ஒரு ஐயாயிரத்தி நூற்றி இருபது கோடி நீங்கள் சென்னை சிட்டிக்கு கொடுத்ததை என்ன பண்ணியிருக்கீங்கன்னு தெரியாது. இன்றைக்கி என்ன சொல்கிறீங்க, ஆயிரத்தி நானூறு பம்ப் செட் ரெடியாக இருக்கும், எண்பது போட் ரெடியாக இருக்குது, அதில் அறுபது போட்டு தனியார் போட்டு என்னெல்லாமோ கதை சொல்கிறீங்க. ஆனால் சின்ன சேலம்னு ஒரு ஊர், அந்த சின்ன சேலத்தில் நீங்கள் வீடியோ பார்ப்பீங்க, பாவம் அந்த துப்புரவு தொழிலாளர்லாம் வந்து வாரியலை வச்சு தண்ணியை தூவி விடுறாங்க. ஒரு அட்டை, பேப்பர் அட்டையை வச்சு அப்படியே அப்படியே தள்ளி விடுறாங்க. இதுதான் அரசாங்கம் கொடுத்துருக்குதுன்னு நீங்கள் பார்த்துருக்கீங்க. அப்போது மொத்தத்தில் ஒரு தமிழ்நாடு என்ற ஒரு ஹோலிஸ்டிக் பார்வை இல்லாமல் சென்னைக்குள்ளேயே பார்த்துட்டு இருந்ததனுடைய தோல்வி இதுன்னு முதல்ல பார்க்குறேன். ரெண்டாவது, அரசு அதிகாரிகள் தரப்புல இதை ஒரு பெரிய குற்றம் சாட்டுகிறேன். என்ன பண்ணுகிறேன், அதாவது உங்களுக்கு குடவுன் இல்லை, குடவுன் இல்லைன்னா அதை என்ன பண்ணணுங்கிறத அதிகாரிகள் யோசிக்கணும். மழை நீர் வந்தால் என்ன பண்ணணுங்கிறத யோசிக்கணும். யோசிக்கல. இன்னைக்கு நீங்கள் வந்து மூட்டைக்கு நாற்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா கமிஷன் கேட்குறாங்க. இதுதான் எடப்பாடியினுடைய குற்றச்சாட்டு. மூட்டைக்கு நாற்பதுலேருந்து அறுபது ரூபா வந்து கமிஷன் வாங்க தெரிஞ்ச ஆளுக்கு அதை பாதுகாக்க தெரியாதா? இது ரெண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, அரசாங்கம் என்ன பண்றது? ஆளும் கூட அரசாங்கம் என்ன பண்றது? இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார், இது உங்களுடைய தோல்வி அப்படி சொல்லியிருக்கார். இதைத்தான் முந்தைய பாஜக மாநில தலைவர் அதே தஞ்சாவூர்ல போகும்போதே நீ டெல்டாக்காரனுங்கிறையே டெல்டாக்கு என்ன செய்தாங்கிற ஒரு கேள்வியை வச்சிருக்கிறார். நீங்க என்ன சொல்றீங்க? ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூட்டை நாங்கள் கொள்முதல் பண்ணுகிறோம். மொத்தம் முப்பத்தி மூணு கொள்முதல் சென்டர் தமிழ்நாட்டில் இருக்கு. அதில் உங்களுக்கு டெல்டாவில் இத்தனை இருக்குன்னு ஒரு கணக்கு இருக்கு. நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூட்டை நாங்கள் அளக்கிறோம் அப்படின்னு சொல்றீங்க. விவசாயிகள் குற்றச்சாட்டு என்னன்னா தொள்ளாயிரம் மூட்டை தான் நீங்கள் அளக்குறீங்க, ரெண்டாயிரம் எங்க இருக்கு, தொள்ளாயிரம் எங்க இருக்கு. ஆகையினால இந்த லாஸுங்கிறது எவ்வளவு பெரிய லாஸ். இப்போ இன்னொரு கேள்வி கேட்குறேன் பாருங்க. உங்களுக்கு நீங்கள் கொண்டு போய் அடுக்கிட்டீங்க, அடுக்கினதுக்கு அப்புறம் அளந்து அரசாங்கம் அதை ப்ரொக்யூர் பண்ண வேண்டும். நீங்கள் கொண்டு போய் வச்சுட்டீங்க, அரசாங்கம் என்ன நம்பிக்கையில கொண்டு போய் வச்சிருக்கீங்க? அரசாங்கம் அளந்து தனக்கு எடுத்துக்கோன்னு கொண்டு போய் வச்சிருக்கீங்க.
பாதுகாப்பு. ம் ம்
இப்போ என்ன நடந்துட்டு, நீங்க கொண்டு போய் வச்சதுல அரசாங்கம் அளக்காத நெல் மூட்டையில பயிர் வளர ஆரம்பிச்சிட்டு இப்போ அரசாங்கம் அதை எடுக்க முடியுமா? இது அடுத்த கேள்வி.
ஈரப்பதம் எவ்வளவு வச்சு எடுக்கிறதுங்கிறது,
பயிரே வளர ஆரம்பிச்சாச்சுன்னா ஈரப்பதமா? அந்த கேள்வி எங்கேருந்து வந்தது? நான் என்ன கேட்குறேன், இப்போ கிராப் இன்சூரன்ஸ் இருக்கு. கிராப் இன்சூரன்ஸ் யாருக்கு கிராப் இன்சூரன்ஸு? ஒன்று, மழை பெஞ்சு அப்படியே சுத்தமாக அழிஞ்சு போனால் கிராப் இன்சூரன்ஸ் கொடுக்கலாம். இல்லை ட்ரவுட் வந்துட்டு சார் நான் விதை போட்டேன் மழையே வரல எல்லாம் போச்சு, எனக்கு தெரியும். இன்னைக்கு கிராப் இன்சூரன்ஸ் கூட ஏமாற்ற முடியாது, ட்ரோன் ட்ரோன் மூலமாக பார்க்கக்கூடிய சிஸ்டம்லாம் வந்தாச்சு. ஆனால் நீங்கள் ஈல்டு பண்ணி அறுவடை முடித்து அங்கே கொண்டு போய் கொடுத்த பிறகு, அங்கே வச்ச பிறகு அதில் வந்து இவ்வளோ தூரம் பயிர் வளர்ந்தது என்றால் அதுக்கு நஷ்ட ஈடு யாரு கொடுப்பா? இந்த கேள்விக்கான பதில் விவசாயிட்டையும் இல்லை, அரசாங்கத்திட்டையும் இல்லை. ஆனால் விவசாயிக்கு இது ஆபத்தா இல்லையா? அதனால ஒரு பெரிய மிகப்பெரிய management mismanagement to the core என்று நான் சொல்லுவேன்.
அப்படி இருக்கும் பட்சத்தில் மத்திய அரசு இந்த மாநில அரசு குறை சொல்வதற்கும் ஏதுவாயிடும்.
இதெல்லாம் எதா இருந்தாலும் இவங்களுக்கு உடனே மத்திய அரசு தானே சொல்றேன். இப்போ இந்த பாருங்க, இருபது பெர்சன்ட் ஈரப்பதம் இருந்தாலும் நாங்கள் பெற்றுக்கொள்ள தயார், மத்திய அரசு அனுமதி கேட்டிருக்கோங்கிறாங்க. என்னைக்கு சார் கேட்டீங்க? அதுதான் என்னுடைய கேள்வி. நீங்க அந்த ப்ராசஸை ஆரம்பிச்சீங்களா? அந்த ஃபைல் போச்சா? அவங்க என்ன பதில் சொன்னாங்க? இப்போ கவர்னருக்கு நூறு சொல்றீங்க, நாங்கள் அனுப்பினோம், பதில் இல்லை, திருப்பி அனுப்பிட்டார், என்னெல்லாம சொல்றீங்கல்ல. நீங்க என்ன அனுப்பினீங்க? What is your transaction with the government? ஒண்ணுமே தெரியாது. இந்த அரசாங்கம் மாதிரி விவசாயிகளுக்கு செய்கிற அரசாங்கம் ஒன்றும் கிடையாது. இப்போ இன்னொரு இது படித்தேன், முன்னாலெல்லாம் அபரிமிதமான விளைச்சல் இருந்தால் உடனடியாக தனியார் கொண்டு கொண்டு விற்று விடுவார்கள். இப்போ தனியார் யாரும் வாங்குறதில்லை. ஏங்க, அதுக்காக தானே வேளாண் பில்லே நாங்கள் கொண்டு வந்தோம். நாங்கள் கொண்டு வந்த இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி, நரேந்திர மோடி கொண்டு வந்த அந்த வேளாண் பில்லை வேண்டாம்னு சொன்னது நீங்கள் தானே. நீங்கள் வந்து தனியார் வாங்கி விடு ஐயா, தனியார்ட்ட எங்கே போய் கொடுப்பான் சார்? இந்த தடவை நீங்களே தான் பெருமை பீத்திக்கிறீங்க. ஏழு ஒரு வருஷத்துல ஏழு தடவை மேட்டூர் டேம் முடிஞ்சு போச்சு. ஆட்சிக்கு வந்ததெல்லாம் ஒவ்வொரு தடவையும் மேட்டூர் டேம் நிறைஞ்சு போயிடுது. ஆட்சிக்கு வந்தவர் மழை பெய்து கொண்டே இருக்கிறது உங்களுக்கு தெரியாதா? அப்போ அப்போ இந்த மழையில நீங்கள் என்ன சொல்றீங்க, பதிமூணு பெர்சன்ட் விளைச்சல் அதிகமாகிருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க. இந்த பதிமூணு பெர்சன்ட் விளைச்சல் ஆயிருக்குன்னா அதனுடைய கொள்முதலை பற்றி நீங்கள் என்ன யோசித்தீர்கள் என்ற கேள்வி வருதா இல்லையா? அப்போ அந்த கொள்முதலை பற்றி நீங்கள் யோசிக்கலைன்னு தான் அர்த்தம். அதை விட்டுட்டு நாங்கள் பதினஞ்சு பெர்சன்ட் ஈரப்பதம், இருபது பெர்சன்ட் ஈரப்பதம் மத்திய அரசு செய்யவில்லை, இதெல்லாம் இதை விட பொய் கிடையாது. எல்லாத்துக்கும் மத்திய அரசு பாருங்க. எஜுகேஷன் விஷயத்துல நான் ஒன்று சொல்றேன் பாருங்க, நிறைய பேர் ஒரு கருத்தை விட்டுறாங்க. அதாவது ஆர்டிஇ இருக்கு, right to education. Right to education பணம் வரலை என்று சொல்லி இவர்கள் பல பள்ளிகளுக்கு பணம் கொடுக்கவில்லை. வந்த பிறகு பணம் கொடுக்கல, என்னெல்லாம் வம்பு பண்ணியிருக்காங்க. நான் இந்த ஆர்டிஇ பணம் கொடுக்கவில்லை என்பதை ஹிந்துக்களுக்கு எதிரான ஒரு தாக்குதலாகத்தான் பார்க்கிறேன். ஏன் பார்க்கிறேன்? மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனுக்கு ஆர்டிஇ கிடையாது, அரசாங்கத்தை பற்றி இவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அப்போ தனியார் இந்து மேனேஜ்மெண்ட் நடத்துகிற ஸ்கூல்ல உள்ள ஆர்டிக்கு தான் நீங்கள் பணம் கொடுக்கவில்லை என்றால் இது ஹிந்து மேனேஜ்மெண்ட் ஸ்கூலை ஃபினிஷ் பண்ணணுங்கிற அஜெண்டா தானே இந்த அரசாங்கத்துக்கு இருந்திருக்கு கேட்குறேன். எதை கேட்டாலும் எனக்கு பணம் இல்லை, மத்திய அரசாங்கத்தில் பணம் இல்லை, அதில் பணம் இல்லை. இப்போ பணம் இல்லைன்னா என்னெல்லாம் பண்றீங்க சார் நீங்க? எத்தனை லைப்ரரி ஈவேராவுக்கு, பெரியாருக்கு, திருப்பி திருப்பி கருணாநிதி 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 எத்தனை ப்ராஜெக்ட் இதெல்லாம் எதுக்கு பண்ணிட்டு இருக்கீங்க கேட்குறேன். என்ன பணம் இல்லைன்னு சொல்றீங்க சார்? கொட்டகை போடுறதுக்கு எத்தனை கோடி சார் ஆகும்? எண்பது கோடி ஆகுமா? ஆகவே ஆகாத.
இப்போ மகாபலிபுரம் பக்கத்தில் பெரிய ஆடிட்டோரியம் மாதிரி ஒன்று கட்டுறாங்களா, அது அறநூறு கோடியோ எழுநூறு கோடியோங்கிறாங்க. அதுக்கெல்லாம் கட்டுறதுக்கு
எல்லாத்துக்கும் பணம் இருக்கு சார். விவசாயத்தை பண்ணதுக்கு பணம் இல்லை சார். கல்வி, ஏழை மக்கள் மாணவர்கள் கல்விக்கு பணம் இல்லை சார். மற்ற எல்லாத்துக்கும் பணம் இருக்கு சார். ஃபார்முலா ஃபோர் ரேஸ் இடத்துக்கு பணம் இருக்கு சார். அப்படின்னா இது என்ன அரசாங்கம்ங்கிற கேள்வி வருதா இல்லையா? அதனால இது விவசாயிகள் மீது தொடுக்கப்பட்ட போர். அதாவது நாங்கள் என்ன பண்ணினாலும் நீ எனக்கு தாண்டா ஓட்டு போடணும், வேற வழியே கிடையாதுடா. இந்த பாரு பிஜேபி வருது, பிஜேபி வருது, பிஜேபி வருது அப்படின்னு நான் பயமுறுத்திட்டே இருப்பேன். தஞ்சாவூர்காரன் நீ ஏன் ஓட்டு போடலாமா அப்படிம்பேன். இந்த ஒரு சிந்தனையில தான் இருந்தாங்க தவிர விவசாயத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற சிந்தனை இல்லை. இன்னொன்னு சொல்லி, மொத்த மீடியா இதுல எங்க இருக்குன்னா உதயநிதி பின்னால். என்ன நடக்குது ஏது
கண்ட்ரோல் ரூமில் இருக்கிற அந்த ஷூட்டை பார்க்கறதுக்கா?
சார்? அவர் ஷூட்டை தவிர எதுவும் பண்ணலை சார். ராத்திரி எங்கேயோ நாலு இடத்துக்கு போறாரு, பகல் அவர் போறாரான்னு எனக்கு தெரியதில்லை. ராத்திரி நாலு இடத்துக்கு போறாரு, நாலு இடத்துக்கு போயிட்டு ஷூட்டிங் நடக்குது. அதுக்கப்புறம் கண்ட்ரோல் ரூமுக்குள்ள ஷூட்டிங் நடக்குதுங்கிறத நம்மளுடைய குற்றச்சாட்டு. எனக்கு ஒன்றே ஒன்று தான், இதுலையும் எனக்கு ஒரு நெருடல் இருக்குது. அதே ஒரு ரவுண்டு காலர் ஒரு டிஷர்ட்டை போட்டுட்டு ஒரு பிளாக் பேண்ட்டை போட்டுட்டு ஏதோ ஒன்று ஒரு டிக்னிட்டினே வேண்டாமா டிப்டி சிஎம்க்கு? சரி நான் கேட்குறேன், உங்கள்கிட்ட வர அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் கோட்டு சூட்டு போட்டு வரான்ல, வந்து பதில் சொல்கிறான்ல, அவனும் உங்களை மாதிரி டிஷர்ட் போட்டுட்டு வந்துட்டேன்னா நீங்கள் ஒப்புக்கொண்டுருவீங்களா? இது உதயநிதிக்கான என்னுடைய கேள்வி. நாளைக்கு கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு வர்றவெல்லாம் இதே மாதிரி ரவுண்டு காலர் போட்டுட்டு டிஷர்ட் போட்டு பேண்ட் போட்டு நீங்கள் ஒப்புக்கொள்வீர்களா? அப்போ அவனெல்லாம் வந்து அவனுக்கெல்லாம் ஒரு ட்ரெஸ் கோடு இருக்கும்போது இந்த நாட்டினுடைய இந்த மாநிலத்தினுடைய டிப்டி சிஎம்முக்கு ஒரு ட்ரெஸ் கோடு இருக்கணுமா வேண்டாமா? ரொம்ப அசிங்கமாக இருக்குங்க எனக்கு பார்க்கறதுக்கு. இதெல்லாம் பார்க்க யாரும் கேள்வி கேட்கறதில்ல, மீடியா கேள்வி கேட்கறதில்ல, கேட்டால் உள்ளதான் இருக்கும், அப்படிதான் இருக்கு. இவரும் அப்படித்தான் இருக்காரு, மத்தியில் இருக்கிற எதிர்கட்சி தலைவரும் அப்படிதான் இருக்காரு. எந்த ஒரு சிஸ்டத்தையும் மதிக்கிறது இல்லை, சிஸ்டத்தை கொலாப்ஸ் பண்றதுங்கிறதுல ரொம்ப அக்கறையா இருக்கிறாங்க. இவங்க வந்து சென்னைக்கு இப்போ இருபது ஐஏஎஸ் ஆஃபீஸர் என்று சொல்லுகிறார்களே, டெல்டா பகுதிக்கு எத்தனை ஐஏஎஸ் ஆஃபீஸரை விட்டு இருக்கிறீர்கள்? இதுதான் என்னுடைய கேள்வி. அப்போ நீங்க யாரை பார்க்குறீங்க? உங்களுடைய பார்வை நகர்மயமாக்கப்பட்டிருக்கிறதா, ஏழைகளுக்கான பார்வையாக இல்லையா? இந்த கேள்வியை என்னை விட நல்லா கேட்க தெரிஞ்சவங்க அந்த கம்யூனிஸ்ட் தோழர்கள். ஆனால் கேட்க மாட்டாங்க, விலைக்கு போயிட்டாங்க. நாம தான் கேட்க வேண்டியிருக்கு, shreetv தான் கேட்க வேண்டியிருக்கு. இதுதான் இன்றைய சூழ்நிலை என்று.